வணக்கம் நண்பர்களே. மார்டின், லாட்ரி மார்டின், முன்னாள் மறைந்த முதல்வர், முன்னாள் முதல்வர் கருணாநிதி இருவருக்குமான நட்பு என்பது ஊரறிந்தது, உலகறிந்த ரகசியம். இதனால் அந்த நட்பு ஏற்பட்டது. அவர் ஒரு பெரும் பெரும் நிதி கொடுப்பாளர், நன்கொடையாளர். யார்? மார்டின். எதிலிருந்து சம்பாதிக்கிறார் அதை பற்றி அன்றைய முதல்வருக்கு எந்த கவலையும் இல்லை. எந்த ஆதாயத்தில் அவர் நமக்கு பணம் தருகிறார், அந்த பணத்தை நாம் எதற்கு செலவிடுகிறோம் என்பதை பற்றியெல்லாம் துளியும் கவலைப்படாமல் கருணாநிதி அன்று மார்டினுடைய நல்லுரை பெற்றார். ஆனால் இன்று மார்டினுக்கு அதற்கு பிறகு ஏற்பட்ட பல்வேறு நெருக்கடிகள், நான் கேள்விப்பட்டவரை மார்டின் அவர்களுடைய மனைவி வந்து தற்கொலைக்கு முயற்சி செய்ததாக கூட நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அந்த அளவுக்கு நெருக்கடிகள் முற்றியது. அந்த நேரத்தில் இவர்கள் அரசியல் கட்சிகள் காப்பாற்றினார்களா இல்லையா என்பது இறைவனுக்கு தான் தெரியும். ஆனால் அந்த மார்டின் கருணாநிதி உறவு, நட்பு, நிதி கொடுத்தது இன்றளவும் தொடர்ந்து இருக்கிறது என்பதற்கு உதாரணம் தான் ஆதவ் அர்ஜுனாவும் சபரீசன் அவர்களும் நேர்கொண்ட நேர் அதாவது நேருக்கு நேர் பார்த்து கொண்ட காட்சி, சந்தித்த காட்சி. அதற்கு பிறகு அவர்கள் தொழில்முறை பார்ட்னராக அரசியலில் பங்கெடுத்தாங்களா, இதெல்லாம் வேற விஷயம். ஆனால் இவர்கள் பங்கேற்பாளர்களாக இருந்தார்கள், சந்திப்பவர்களாக இருந்தார்கள். இதை யாரும் மறுக்க இயலாது. இப்போ இப்போ ஏற்பட்டிருக்கிற ஒரு பெரிய நெருக்கடி என்ன அப்படின்னா, மார்டின் திமுகவோடு தொடர்பு தொடர்ந்து தொடர்பு கொள்ள முடியாத ஒரு சூழல் இருக்கிறது என்று நினைக்கிறேன். அப்போ திமுகவில் இருந்த ஸ்டாலினை கலட்டி விட்டால்தான் அவர் தப்பிக்க இயலும் என்ற ஒரு நிலை உருவாகியிருக்க வேண்டும். அதனால்தான் மருமகனை விட்டு அந்த கூட்டணியை ரொம்ப இன்டைரக்டாக சுற்றி வளைச்சு, நேரடியாக இன்றிலிருந்து நான் உங்களுக்கு பணம் கொடுக்க மாட்டேன் அப்படி இப்படிலாம் சொல்ல முடியாது. இப்போ ஒரு நெருக்கடியை உண்டு செய்கிறார்கள். என்ன, திமுகவில் திமுக கொடுக்கும் பணத்தை ஸ்டாலின் இது நம்ம மார்டின் அவர்கள் நிறுத்தி விடுவார், நன்கொடை நிதி. அப்போ தேர்தலுக்கு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தல் ஏற்படும். தேர்தல் அச்சுறுத்தல் என்பது சாதாரணமல்ல. தேர்தலுக்கு ஒரு பெரிய அச்சுறுத்தல் ஏற்படுத்தக்கூடிய தேர்தலாக இது மாறும். அப்போ இப்போ ஸ்டாலினை கழட்டியாச்சு. அப்போ யார் வருவாங்க? விஜய். அப்போ விஜயோடு தன்னுடைய நெருக்கத்தை காட்டுவதன் மூலமாக பாஜகவிற்கு பச்சை கொடி காட்டுகிறார். இந்த அரசியல் வியூகத்தை புரிந்து கொள்வதே சற்று கடினம். நான் சுருக்கமாக சொல்லிவிட்டேன். மார்டின் பாஜகவிற்கு பச்சை கொடி காட்டுகிறார், ஸ்டாலினை கழட்டி விடுகிறார். கருணாநிதியின் நட்பை மறந்து ஸ்டாலினை கழட்டி விடுகிறார். இது காலத்தின் கட்டாயம். தொடர்ந்து செய்திகளை பாருங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்க. அப்பதான் வீடியோக்கள் வந்து சேரும். நன்றி, வணக்கம்.